வன்னியர்கள் உயர்கல்வித்துறை அமைச்சராவதற்கு தகுதி இல்லையா என்று திமுகக்குள்ளாகவே எழுந்த கோஷம். நடப்பது என்ன என்பதை குறித்து விரிவாக விவரிக்க இருக்கின்றது இன்றைய காணொலி. பேரன்பிற்குரிய தொப்புள் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க வைராம கார்த்தி. நேற்றைய தினம் பொன்முடி 3 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டவுடன் அவருடைய சட்டமன்ற உறுப்பினர் பதவியும் அமைச்சர் பதவியும் பறிபோய்விட்டது என்ற செய்தி வெளிவந்தவுடன் அவர் மீது ஆதங்கப்பட்டவரை தாண்டி திமுக உள்ளாராகவே வெடிவெடித்து கொண்டாடியவர்கள் ஏகப்பட்ட பேர் விழுப்புரம் மாவட்டத்திலேயே. காரணம், வன்னியர்களுடைய பூமியான விழுப்புரம் மாவட்டத்துல 35 ஆண்டு காலமாக கோலோச்சிய பொன்முடியின் அரசியல் அஸ்தமனம் ஆயிடுச்சு. மீண்டும் இங்கே வன்னியர்கள் எழுச்சி தொடங்கட்டும் என்று வன்னியர்கள், திமுக வன்னியர்களை நேற்று வெடிவெடித்து கொண்டாடி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பொன்முடியுடைய அரசியல் வாழ்க்கை அஸ்தமனமானதற்கு பெருமகிழ்ச்சி கொண்ட திமுகவினர்கள் நமக்கு அந்த அமைச்சர் பதவி கிடைக்கும் என்ற ஆசையிலையும் இருந்துட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த ஆசை வெகு நாட்கள் நீடிக்கவில்லை, வெகு நேரம் கூட நீடிக்கவில்லை. ராஜ கண்ணப்பனை உயர்கல்வித்துறை அமைச்சராக நியமிச்சது ஸ்டாலின் அரசு. உடனே திமுகக்குள்ளாகவே பல கேள்விகள் எழும்ப தொடங்கி இருப்பதாக செய்தி வந்திருக்கு. இப்படியான எழுச்சி எல்லாம் திமுகக்குள்ளார உருவாகுமா? திமுகக்குள்ளாரவே வன்னியர்களுக்கான முக்கியத்துவம் கொடுக்கல என்று அவர்கள் விவாதிப்பாங்களா என்றால் அது மிகப்பெரிய கேள்விதான். இத்தனை ஆண்டு காலமாக இந்த பெரும்பான்மை சமுதாயத்திற்கு வெறும் 3 அமைச்சர் பதவி தான் கொடுத்து வச்சிருந்தாங்க. அதை குறித்தே ஏன்டா இவ்வளவு பெருத்த சமுதாயம், ஏறத்தாழ தமிழ்நாட்டின் ஆக பெரும் சமுதாயம், ஆனா வெறும் 3 அமைச்சர் தான் கொடுக்கிற, தமிழ்நாட்டிற்கும் தமிழ் மண்ணுக்கும் சம்பந்தமில்லாத சமுதாயத்துக்கெல்லாம் இதே 3 அமைச்சர் பதவி கொடுக்கிற, தமிழர் அல்லாதவர்களுக்கெல்லாம் 10 பேருக்கும் மேற்பட்ட அமைச்சர் பதவி கொடுக்கிற, தேவர் சமுதாய மக்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற, கவுண்டர் சமுதாய மக்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற, ஆனா என்னடா இது பாவப்பட்ட வன்னிய சமுதாயத்துக்கு மட்டும் வெறும் 3 அமைச்சர் பதவி கொடுக்கலன்னு இது வரைக்கும் அந்த கட்சிக்குள்ளார கேள்வி எழுப்பப்படலை. ஆனால் நேற்றைய தினம் கேள்வி எழுப்பப்பட்டதாக சமூக வலைதள பக்கங்களிலே விவாதிக்கப்படுது. உயர்கல்வித்துறை அமைச்சர் பதவி பறிபோனவுடன் வட தமிழ்நாட்டில் இன்னொரு அமைச்சருக்கு அந்த முக்கியத்துவம் வாய்ந்த பதவி கொடுக்கப்படும் சொல்லப்பட்டுச்சு. அதுல அதிகமாக அடிபட்ட பெயர் துரைமுருகன் அவருடைய பெயரும் MRK Panneerselvam அவர்களுடைய பெயரும் தான். ஆனா துரைமுருகனுக்கு பதவி கொடுக்கலனாலும் பரவாயில்ல, வேட்டை தூக்கி வச்சிருக்கு திமுக. துரைமுருகனுக்கு அரசியல் எதிரியாக அந்த மாவட்டத்தில் பார்க்கப்படக்கூடிய காந்திக்கு கூடுதல் பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த கூடுதல் பொறுப்பின் காரணமாக துரைமுருகனுடைய முக்கியத்துவத்தை மேலும் குறைச்சிருக்குன்னு அங்க இருக்கக்கூடிய வன்னியர்கள் ஆதங்கப்படுறாங்க. அதை தாண்டி விழுப்புரத்துல அமைச்சர் பதவி பொன்முடிக்காக கொடுக்கப்பட்ட பதவியை அந்த மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளர் புகழேந்திக்கு கொடுத்திருந்திருக்கலாம், ஒரு வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவர் கொடுத்திருந்திருக்கலாம், அந்த மண்ணை சார்ந்தவர்களுக்கு கொடுத்திருந்திருக்கலாம். ஆனால் அந்த மாவட்டத்துக்காரர்களுக்கும் கொடுக்கல, வட தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களுக்கும் கொடுக்கல, வன்னியர்களுக்கு மட்டுமே இளைய ஒரு பறைய சமுதாயத்துக்கு கொடுக்கறது, ஒரு பட்டியல் சமுதாயத்துக்கு கொடுக்கறது, வேற ஏதேனும் ஒரு சமுதாயத்துக்கு வட தமிழ்நாட்டிலிருந்து பிரதிநிதித்துவம் படுத்துறது. ஆனால் எதுக்கும் இல்லாம கண்ணப்பனுக்கு கொடுத்துருக்காங்க, ராஜ கண்ணப்பனுக்கு.
ராஜகண்ணப்பனுக்கு ஏற்கனவே அழுத்தத்தின் காரணமாகத்தான் அமைச்சர் பதவி இலாக்கா மாற்றப்பட்டுச்சு. ஒரு பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்த ஒருவரை அவருக்கான சாதி பெயரை சொல்லி பேசிவிட்டார் என்று ஒரு வட்டார வளர்ச்சி அலுவலரையே குற்றஞ்சாட்டுகளை வைத்தவுடன் அவருக்கான அமைச்சர் பதவி போக்குவரத்து துறை அமைச்சர் என்பதை பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சராக மாத்தினாங்க. அதனால அதுலயும் அவர் திறம்பட செயல்படலை என்பது மிகப்பெரிய குற்றச்சாட்டா இருந்துகிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில அவர்களுக்கு கூடுதலா கௌரவ பதவியா கொடுத்திருக்கிறாங்க உயர்கல்வித்துறை அமைச்சர் பதவியை. அப்ப என்ன நீங்க தண்டிச்சீங்க, என்ன தண்டனை கொடுத்தீங்க? ஏற்கனவே அவர் தண்டிக்கப்பட்ட ஒரு அமைச்சராக பார்க்கப்படுது. அதாவது ஒரு துறை ரீதியாக உங்க தலைமை ரீதியாக தண்டிக்கப்பட்ட அமைச்சராக பார்க்கப்படுது. இப்ப ஊக்கமளிக்கிறீங்க, கூடுதல் பொறுப்பு கொடுத்திருக்கிறீங்க. இது எந்த ரீதியில அந்த கட்சிக்காரங்க கோவப்படலனாலும் பொதுமக்கள் கோவப்படுறதுல அர்த்தம் இருக்கு. ஏன்னா உங்க கட்சிக்குள்ளார ஒரு மாவட்ட செயலர் பதவி கொடுக்கல, உங்க கட்சிக்குள்ளார ஒரு மாவட்ட செயலர் கொடுக்கல, ஒரு அரசினுடைய ஒரு முக்கியமான அமைச்சர் இலாக்காக கொடுக்குறீங்க. இதுக்கெல்லாம் பட்டியல் சமுதாயத்து மக்கள் மிகப்பெரிய கோபத்துல எழுந்திருக்கணும். திருமாவளவன் அவர்கள் கேள்வி கேட்டிருக்கணும், அன்னைக்கு எதுக்காக அந்த பதவியை மாத்துறீங்க? சாதிய ரீதியாக ஒரு அதிகாரியை பேசிவிட்டார் என்று அதிகாரி குற்றம் சாட்டுறாரு, நாங்க உறுதிராங்கப்படத்துல குற்றம் சாட்டுறாருன்னு பதவியை பறிச்சிங்க. அப்படியாக இருக்கின்ற போது எங்கள் பட்டியல் சமுதாயத்தை சேர்ந்தவர்களை இப்படியாக நடத்துகிறார் என்று கோபத்தில் இருக்கின்ற போது மேலும் அவரை ஊக்கப்படுத்துற மாதிரி பதவியை கொடுத்தீங்க அப்படின்னா அந்த மக்களையும் நீங்கள் கருதல, வன்னியர் சமுதாய மக்களையும் நீங்கள் கருதல. திமுகவுக்கு மட்டுமே இப்படியான ஒரு அலட்சியத்தினால ஆட்சி பண்ண முடியும். தமிழ்நாட்டுடைய ஆக பெரும் சமுதாயம் இரண்டு சமுதாயம், ஒன்று வன்னியர் சமுதாயம், இன்னொன்று பட்டியல் சமுதாயம். இந்த இரண்டு சமுதாயத்தையும் கோபப்படுத்தி விட்டு இந்த அமைச்சர் பதவியை அவருக்கு கொடுக்கணுமா? ஏன் வேற யாருக்காவது கொடுத்துருக்கிறது? வேற யாருக்காவது கொடுத்துருக்கிறது? ஏன் சிவே கணேசனுக்கு கொடுத்துருப்போங்க, இல்ல வேற யாருக்காவது கொடுத்துருப்போங்க? ஏன் இங்க இருந்து ராஜகண்ணப்பனை குத்துக்கிட்டு போய் கொடுக்கணும் என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. ஏன் வன்னியர்கள் தகுதியற்றவர்களா? 3 அமைச்சர் பதவி தான் கொடுக்கணுமா? தமிழ்நாட்டினுடைய ஆக பெரும் சமுதாயம், ஏறத்தாழ 2 கோடிக்கும் மேற்பட்ட மக்கள் தொகை கொண்ட சமுதாயம், அதுக்கு 3 அமைச்சர் பதவி தான். நாயுடு சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கு போஸ்ட் அடிச்சு ஓட்டுறாங்க. நானா சொல்ல, பிச்சாண்டிக்கு துணை சபாநாயகர், அது இல்லாம சேகர் பாபுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த அமைச்சர் பதவி, ஏவாவலுக்கு 4-5 இலாக்காவை சேர்த்த ஒரு அமைச்சர் பதவி, அது இல்லாம காந்திக்கு ஒரு அமைச்சர் பதவி, இப்படியெல்லாம் நாயுடு சமுதாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க. அவங்களுக்கு 4, வன்னியர்களுக்கு 3. இது எந்த விதத்தில் நியாயம்? இது எந்த விதத்தில் நியாயம்? இதை என்னைக்காவது வன்னியர்கள், திமுக இருக்கக்கூடிய வன்னியர்கள் கேள்வி கேட்டிருக்கிறாங்களா? இப்பைக்கும் சமூக வலைதளங்கள்ல இருக்கக்கூடிய இளைஞர்கள், திமுகவை சேர்ந்த இளைஞர்கள் கேள்வி எழுப்புறதா செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. ஆனா யாருக்காக கேட்கறாங்க? திமுக உச்சபட்ச பதவியில் இருக்கக்கூடிய உங்களுக்காக தானே கேட்கறாங்க. நான் பல முறை பதிவு பண்ணியிருக்கிறேன். MRK Panneerselvam அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கோட்டாவில் அமைச்சராக இருக்கிறவர். அதுக்குத்தான் உதாரணமும் சொல்லியிருந்தேன். 89ஆம் ஆண்டு வன்னியர்களுக்கு மூன்றாவதா ஒரு அமைச்சர் பதவி கொடுக்க மனம் இல்லாம செஞ்சி ராமச்சந்திரனையும் நந்தகோபாலகிருஷ்ணனையும் அழுத்து அழுத்து விட்டு பொன்முடியை உருவாக்கினது திமுக. ஆனால் 96ல அதே திமுக மூன்றாவதாக ஒரு அமைச்சருக்கு மந்திரி பதவி கொடுக்க வேண்டிய அவசியத்துக்கு தள்ளப்பட்டுச்சு. அதற்கு காரணம் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய எழுச்சி.
பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எழுச்சிக்கு பின்பாகத்தான் மூன்றாவதாக ஒரு அமைச்சர் பதவி திமுக கிடைச்சிருக்கு வன்னியர்களுக்கு, திமுக இருக்கக்கூடிய வன்னியர்களுக்கு. அப்படி பார்த்தால் திமுகவிலையும் வன்னியர்களை வாழ வைப்பது தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் தான் என்பது வெட்ட வெளிச்சமா தெரியுதா? அதிமுக கூட 5 அமைச்சர் பதவி கொடுத்தாங்க ஐயா. அதுல எப்படி நடத்தினாங்களோ, அவங்களுக்கு எப்படி சுதந்திரமா செயல்பட்டாங்களோ அதெல்லாம் கடந்து, ஆனால் திமுக வெறும் 3 அமைச்சர் பதவி கொடுக்குறீங்க. தமிழ்நாட்டுல 3 விழுக்காடு கூட இல்லாத நாயுடு சமுதாயத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்குற நீங்க தமிழ்நாட்டினுடைய ஆகபெரும் சமுதாயத்துக்கான முக்கியத்துவத்தை கொடுக்கல அப்படின்னா வன்னியர்கள் ஏன் கோவப்படுறதுல என்ன நியாயம் இல்லை? நீங்க அந்த பதவியை துரைமுருகனுக்கு கொடுத்துருக்கலாம்னாலும் பரவாயில்ல, துரைமுருகனை எதிர்த்து அங்க அரசியல் களம் காணக்கூடிய ஒரு நாயுடு சமுதாயத்தை சேர்ந்த காந்தி அவர்களுக்கு கொடுத்து முக்கியத்துவத்தை உயர்த்துறீங்க. இது எந்த மாதிரியான நடைமுறை? அவங்களுக்கு வக்காலத்து வாங்க வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. அது அவங்களே கேட்கறதுக்கு முடியல, நம்ம கேட்டு என்ன பண்ண போறோம்? வீரபாண்டியார் மாதிரி ஒரு ஆளுமை மிகுந்தவர்கள் அங்க இருந்திருந்தாங்கன்னா அந்த கேள்வி எழுப்பியிருந்திருப்பாங்க. அந்த கேள்வி எழுப்பக்கூடிய ஆளுமை மிகுந்தவர்கள் திமுகவுல பஞ்சம் என்பது இதன் வாயிலா தெரியுதா இல்லையா? அதை கடந்து வன்னியர் சமுதாயத்திற்கான பிரதிநிதித்துவம் நீங்க செய்யலன்றதை தாண்டி, ஏன்னா வன்னியர்களுக்கான 10.5% இடஒதுக்கீட்டிற்கு அன்னைக்கு சட்டமன்றத்துல முற்றுகையிட்டு கோஷம் எழுப்பியது பாட்டாளி மக்கள் கட்சியோட சட்டமன்ற உறுப்பினர்கள். மற்ற ஏனைய கட்சியினுடைய திமுக அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் என்னால கூட கேள்வி கேட்கலாம். அதையும் கடந்து திமுக ஒரு வன்னியர்களுக்கு ஏன் முக்கியத்துவம் கொடுக்கணும்னு கேள்வி கேட்கறதுக்கான காரணம் அரசியல் அதிகாரத்தில் நாம் எப்படியாக பின்தங்கப்பட்டிருக்கின்றோம் என்பதை வெளி உலகத்திற்கு வெளிப்படுத்துவதற்காக. இதுதான் திமுகவில் வன்னியர்களுடைய நிலைமை. நன்றி.